ஒரு கட்சி நடத்த தெரியல, ஒரு கூட்டம் நடத்த தெரியல, நீ இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் கைப்பற்றி மக்களை காப்பாற்றுறவனா? உன்னை வேடிக்கை பார்க்க வந்தவனையே உயிரோட வீட்டுக்கு திருப்பி அனுப்ப முடியாத ஒரு தலைவன், ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் உண்டா? இல்லை இந்திய அளவில் உண்டா? இப்படி ஒரு நெரிசல் மரணத்திற்கு காரணமாக வேடிக்கை பார்க்கிறதுக்காக நீ கொள்கை மரணம் வேற. சமூக நீதி போராட்டத்திலே துப்பாக்கி சூட்டில் வந்து காவல்துறையினுடைய துப்பாக்கி சூட்டில் இறந்தார்கள் என்று சொன்னால் பரவாயில்ல. மொழி போராட்டத்தில், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் காவல்துறை வேட்டையாடியது, அதற்காக மொழி போராட்டத்திலே கொள்கைக்காக உயிர் விட்டார்கள்னா பரவாயில்ல. இல்லை தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மாதிரி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து போராளிகளை பொதுமக்களை சுட்டாங்கனாலும் பரவாயில்ல. ஏதோ இந்த கொடுமைனா பரவாயில்ல. வெறுமனே வேடிக்கை பார்க்க வந்த ஒருத்தரை நெரிசல் மரணத்திற்கு ஆளாக்கி 7-8 மணி நேரம் வந்து தாமதமாக வந்ததன் மூலமாக செயற்கையாக ஒரு பேரிடரை உருவாக்கி அவர் கண்ணு முன்னாடி தான் பொத்து பொத்துன்னு விழுகிறான் எல்லாரும். அவருடைய வண்டியிலிருந்து தான் தண்ணீர் பாட்டில்கள் வீசப்பட்டது. அப்போ கரூரில் திமுகவினுடைய முப்பெரும் மாநாடு நிகழ்ந்தது. அதற்கு போட்டியாக அதை விட அதிகமான கூட்டத்தை காட்ட வேண்டும் என்கிற வெறியில குழந்தைகளை முத கொண்டா கொலை செய்கிறது. நான் கேட்குறேன், நெரிசல் மரணத்தில் மிதித்து கொண்டிருக்காங்கன்னா அப்போ ஒரு ஒழுங்குபடுத்துதல் வேணாமா? இதை விட அதிகமான கூட்டங்கள் கூடிய இடங்களை நம்ம பார்த்துருக்கோம்.